கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பங்கினுடைய நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழாவை சீரும் சிறப்புமாக தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும், உங்கள் பங்கு தந்தை, பங்கு மக்கள், இந்த வழிபாட்டை நடத்துகிற எல்லோருக்கும் அருமையான இந்த நாளிலே திருவிழா நல்வாழ்த்துக்கள். இந்த குழந்தை இயேசுவினுடைய ஆசீரும் அவருடைய வழிநடத்துதலும் என்றும் இந்த திருவிழா நாட்களிலும் இனி வருகின்ற காலங்களிலும் உங்களோடு இருந்து இந்த பங்கு இன்னும் வளர, நீங்கள் வளர சிறப்பாக உங்களை ஆசீர்வதிக்க இந்த நாளிலே உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். அருமையான ஒரு தலைப்பு, புலம்பெயர்ந்தோர் அகதிகளை ஆதரிப்போம் என்று. இந்த யூபிலி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டிலே பல தலைப்புகளை கொண்டாடுகிறோம். அதிலே ஏதோ யூபிலி கொண்டாடுகிற பொழுது திருப்பலி செலுத்தினோம், நவநாள் கொண்டாடினோம், விழா எடுத்தோம் என்பது வழிபாடு மட்டுமல்ல, வாழ்வு முக்கியம். அந்த வாழ்வு பிறரை அரவணைக்கிற, நம்மை சுற்றியுள்ள உள்ளவர்களோடு அன்பு செய்து வாழ்கின்ற ஒரு வாழ்வாக கிறிஸ்தவ வாழ்வு அமைய வேண்டும் என்பதுதான் திருத்தந்தையினுடைய நோக்கம், திருச்சபையினுடைய நோக்கம். எனவே இந்த யூபிலி ஆண்டினுடைய செயல் திட்டங்களை பார்ப்போம் என்றால், அது நம்முடைய மக்கள், விசுவாசிகள், கிறிஸ்தவ மக்கள், நம்பிக்கையாளர் எல்லோருமே மற்றவர்களோடு உறவு கொள்ளுகிற ஒரு உறவு சமூகமாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த யூபிலி ஆண்டிலே திருத்தந்தை வலியுறுத்துகிற ஒரு செய்தி. அந்த ஒரு அடிப்படையிலே இந்த தலைப்பு மிக ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. இன்றைய காலகட்டங்களிலே உலக அளவிலே மிக ஒரு முக்கியமான ஒரு தேவை, ஒரு தலைப்பு. இதற்கு ஒரு அடிப்படையாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். கொஞ்சம் ஜியாகிரபி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஐரோப்பாவுக்கும் இடையில, ஐரோப்பாவுக்கும் துருக்கிக்கும் இடையில ஒரு சின்ன கடல் பகுதி, மத்திய தரை கடல் பகுதி. அந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு தீவு இருக்கிறது, லெஸ்போஸ் என்ற ஒரு தீவு இருக்கிறது. இந்த பக்கம் துருக்கி, பெரும்பாலும் ஆசிய நாடுகள்ல இருந்து வர்ற மக்கள் சேர்ந்து ஏழை மக்கள் அந்த ஆப்பிரிக்க கண்டங்கள்ல இருந்து துருக்கியில வந்து, துருக்கியிலிருந்து இந்த லெஸ்போஸ் தீவுக்கு வந்து, லெஸ்போஸ் தீவுல இருந்து கிரேக்கத்துக்கோ அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கோ கடந்து போகிற ஒரு வழி. அல்லது அகதிகளாக புலம்பெயர்ந்தவர்கள் அரசாங்கத்துக்கு தெரியாம போறதுன்னா இந்த வழியா தான் போவாங்க. அதனால நிறைய நேரங்கள்ல அந்த லெஸ்போஸ் தீவுல வந்து இது மாதிரி கைவிடப்பட்டவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பார்கள். அங்கிருந்து ஏற்றி கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. இந்த பக்கம் போக முடியாம அந்த பக்கம் போக முடியாம அந்த தீவுல தங்கி இருக்கிற மக்கள் ஏராளமான பேர். எப்படியாவது ஒரு நாள் இரவோடு இரவாக ஐரோப்பாவுக்கு போனால் வாழ்வு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு அங்கே இருக்கிறவர்கள் ஏராளமான மக்கள். அந்த தீவுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல நம்முடைய திருத்தந்தை அவர்கள் ஒரு விஜய ஒரு செய்கிறார்கள், ப பயணம் செய்கிறார்கள். அந்த தீவில் இருக்கிற அகதிகளை, புலம்பெயர்ந்தவர்களை பார்க்கிறார்கள்.
அந்த மக்களை பார்க்கிற பொழுது இந்த தீவுல இவ்வளவு பேர், இத்தனை லட்சம் பேர் அகதிகளாக இருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கை அவரிடம் சொல்லப்படுகிறது. திருத்தந்தை சொல்லுவார்கள், don't see them as numbers, see them as persons என்று சொல்லுவார். ஏதோ எண்ணிக்கை இத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னு நம்பரை சொல்லாதீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மனுஷர், அவருடைய மனித உள்ளங்களை, மனித தேவையை பாருங்கள் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியிலே முன்னுதாரணமாக ஒரு செயலை செய்கிறார். அங்கு இருந்த ஏழைகள்ல எல்லோருமே ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து வந்தவங்கள பன்னிரண்டு பேர், ஆறு பெரியவர்கள் ஆறு குழந்தைகள் உட்பட பன்னிரண்டு பேரை நான் வத்திக்கானுக்கு அழைத்து செல்கிறேன். ஐ அடாப்ட் தெம், அவர்களை நான் அடாப்ட் பண்ணி என்னோடு கூட கூட்டு போறேன்னு சொல்லி உடனடியாக அவர்களுக்கு விசா ஏற்பாடு செய்து வத்திக்கானில் இன்று வரை பராமரித்து வருகிறார். எனவே ஏதோ அகதிகளை அரவணைப்போம் என்று சொல்லுவது திருத்தந்தையை பொறுத்தவரை ஒரு பெயரளவிலே அல்ல, செயலளவிலே. ரெண்டாயிரத்தி பதினைந்திலேயே நம்முடைய மக்கள் இப்படித்தான் வருவோரை ஏதோ நம்பர் தள்ளி விடுவோம், காசு கொடுத்து ஒதுக்கி விட்டுருவோம், அனுப்பிச்சிருவோம் என்பதல்ல, அவர்களை வரவேற்க வேண்டியது, வாழ வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்று சொல்லி முன்னுதாரணமாக அதை செய்து காட்டி இருக்கிறார். இன்று அளவும் அதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். முன்னுரையிலே அற்புதமாக அந்த செய்தி சொல்லப்பட்டது. திருத்தந்தை அவர்கள் சொன்ன அந்த ஒரு செய்தியை மேற்கோள் காட்டி, உங்களுடைய வாசலிலே வந்து கதவை தட்டுபவர்கள் ஒருவேளை இயேசுவாக இருக்கலாம், எனவே திறந்து பாருங்கள் என்று சொல்லி அந்த செய்தியை இந்த நாளிலே பிறரை, புலம்பெயர்ந்தவர்களை அரவணைக்கக்கூடிய கடமை நமக்கு உண்டு என்ற அந்த செய்தியை மனதிலே பதிவு வைப்போம். இப்படி பார்க்கிற பொழுது மனிதருடைய தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை தேவைகள், ஃபண்டமெண்டல் நீட்ஸ் எல்லாருக்குமே.
வருகின்ற மக்களை, வாழ்வு தேடி வருகிற மக்களை அரவணைக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும், வாழ்வளிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளிலே இறைவாக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பு. அந்த அழைப்பை சிந்திக்கிற பொழுது வேதாகமத்தில் இந்த ஒரு சிந்தனை ஆழமான ஒரு சிந்தனை, அந்நியர்களை அரவணைக்கிற வரவேற்கிற கடமை நமக்கு உண்டு என்பதை நிச்சயமாக வேதாகமத்தில் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையிலே பார்க்கிற போது முதன் முதலிலே அபிரகாம், புலம்பெயர்ந்தவர்களிலே வேதாகமத்திலே முதல் முதலிலே அபிரகாம், அவர் தன்னுடைய சொந்த ஊராகி ஊர் என்ற பகுதியிலிருந்து கானான் தேசத்தை நோக்கி வருகிறார். அப்படி வருகிற பொழுது முதலிலே அவருடைய மனைவி இறந்து விடுகிறார். அவரை புதைப்பதற்கு கூட அவரிடம் இடமில்லை. எனவே அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், தொடக்க நூல் இருபத்தி மூன்றிலே அவர் சொல்லுவார், நான் உங்கள் மத்தியிலே அந்நியனாக இருக்கிறேன். தொடக்க நூல் இருபத்தி மூன்று நான்கிலே சொல்லுவார், நான் உங்களிடையே அந்நியனும் அகதியுமாக இருக்கிறேன்.
என்னுடைய இந்த இறப்பிலே இவரை அடக்கம் செய்ய ஒரு இடம் தாருங்கள் என்று சொல்லி மன்றாடுவதாக தொடக்க நூலிலே வாசிக்கிறோம். அடிப்படை அனுபவம் வேதாகமத்திலே முதல் மனிதர், தெரிந்த மனிதர் என்றால் அபிரகாம். அபிரகாமே ஒரு தன்னை ஒரு அகதியாக இடம் காட்டுவதை அந்த இடத்திலே பார்க்கிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் பல இடங்களிலே இஸ்ராயல் மக்கள் அந்த ஒரு நிலைமை, இன்றைக்கு அகதிகள் நிலைமை. இஸ்ராயலிலே பஞ்சம் வருகிறது, யோசேப்பு எகிப்திலே இருக்கிறார். எனவே உணவு தேடி யோசேப்பினுடைய குடும்பம் முழுவதும் யாக்கோபினுடைய குடும்பம் முழுவதும் எகிப்திலே போய் குடியேறுகிறார்கள். எகிப்திலே அவர்கள் வாழ்கிற போது அந்த விடுதலை பயண நூலை பார்த்தால் தெரிய வாசிக்கிற போது இந்த இஸ்ராயல் மக்கள் இவ்வளவு எண்ணிக்கையிலே பெருகிக் கொண்டே போகிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இவர்கள் எதிரிகளோடு சேர்ந்து நம்மை அழித்து விடுவார்கள். எனவே இவர்கள் பெருகாமல் இருக்க வேண்டும், இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த ஃபாரோ அரசன் முடிவு எடுத்ததாக நாம் தொடக்க நூலிலே வாசிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் மோசேயின் தலைமையிலே திரும்பி வருகிற பொழுதும் கூட அந்த மண் அவர்களுடைய சொந்த மண்ணாக இருந்தாலும் பிறர் இருக்கிறார்கள், அங்கே அந்நியர்களாக கருதப்படுகிறார்கள். இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலே அபிரகாம் தொடங்கி எகிப்திலே இருந்த நாட்கள் தொடங்கி ஏராளமான இது போன்ற அனுபவங்கள். அதனால்தான் விடுதலை பயண நூலிலே மோசே சொல்லுகிற பொழுது, உங்கள் நாட் மத்தியிலே வசிக்கிற அந்நியருக்கும் குடிமக்களுக்கும் ஒரே சட்டம் இருக்கட்டும். உங்களுக்கு ஒரு சட்டம், புதுசாக வந்தவங்களுக்கு வந்தேரிகளுக்கு ஒரு சட்டம் என்று இருக்க வேண்டாம், எல்லோருக்கும் ஒரே சட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லி விடுதலை பயண நூலிலே மோசே சொல்லுவார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் அந்த ஒரு சிந்தனை, வருகின்றவர்களை வரவேற்கக்கூடிய ஒரு சிந்தனை. அத்தோடு முடிஞ்சிருச்சான்னா இல்லை, இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலே அகதிகளாக போவது நிறைய. கிட்டத்தட்ட கிமு ஏழாவது நூற்றாண்டிலே பாபிலோனிய அடிமைத்தனம், அவர்கள் போரிலே தோற்று போகிறார்கள். அந்த மக்களை அடிமைகளாக பாபிலோனுக்கு கொண்டு செல்லுகிற ஒரு நிலைமை பார்க்கிறோம். அங்கும் அவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். இயேசுவினுடைய காலத்திலும் சரி, அதற்கு பிறகு குறிப்பாக இயேசு ஆண்டவர் உயிர்த்து கிறிஸ்தவம் வள வளர்கிற பொழுது யூத மக்கள் தான் முதலிலே தாக்கப்படுகிறார்கள். இயேசுவை கொன்றவர்கள் என்று சொல்லி எருசலேமிலிருந்தும் பல இடங்களிலிருந்தும் யூத மக்கள் சிதறி போனார்கள் என்றால் கிறிஸ்தவம் வளர்ந்த காலத்திலே. நாம் இன்று கிறிஸ்தவத்தை பற்றி பெருமைப்படுகிறோம், ஆனால் அதனுடைய வளர்ச்சியிலே பார்க்கிற பொழுது யூத மக்கள் அதிகமாக சிதறி போக ஒரு காரணமாக இருந்தவர்கள். சென்ற இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு துன்பம் உண்டு, அவர்களுக்கு போட்டி உண்டு, அவர்களுக்கு ஆபத்து உண்டு என்ற நிலைமை பல இடங்களிலே இருந்திருக்கிறது. அவ்வாறு அந்த துன்பங்களின் மத்தியிலே வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே யூத மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்றால் அபிரகாம் தொடங்கி இன்று வரை அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களாக, அகதிகளாக, நாடு கடத்தப்பட்டவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே வேதாகமம் முழுவதும் அந்த ஒரு சிந்தனை இருக்கிறது.
புலம்பெயர்ந்தவர்கள் கடவுளுடைய கரு கருணை கருணையை போல் அவர்களுக்கு நாம் கருணை காட்ட வேண்டும் என்ற அந்த கடமை நமக்கு இருக்கிறது என்பதை பல இடங்களிலே வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி சொல்லுகிற பொழுது ஒரே ஒரு வசனம் மட்டும், எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதிமூன்று இரண்டிலே நமக்கு அந்த செய்தி சொல்லப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன் பதிமூன்று இரண்டிலே சொல்லுகிற பொழுது, அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். அந்நியர் அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களா, அடுத்தவர்களா, தெரிந்தவர்களா, உங்கள் ஜாதியா அல்லது உங்கள் இனத்தவர்களா என்று சொல்லவில்லை. அந்நியர்களை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களையே மகிழ்ச்சிப்படுத்தியது உண்டு. அதுதான் வேதாகமம் நமக்கு சொல்லுகிற செய்தி. அவ்வாறு நமக்கு முன்பின் தெரியாதவர்களை, அந்நியர்களை வரவேற்று உபசரிக்கிற பொழுது வானதூதர்களையே அவர்கள் வரவேற்று உபசரித்திருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு செய்தி தொடக்க நூலிலே அபிரகாம் சந்தித்த ஒரு நிகழ்வு. அவர் வா கூடாரத்தின் வாசலிலே இருக்கிற பொழுது மூன்று மனிதர்கள் வருகிறார்கள். அவர்களை வரவேற்று உபசரிக்கிற ஆபிரகாம் வானதூதர்களையே வரவேற்று உபசரித்தார் என்ற அந்த ஒரு செய்தியை சொல்லி, அந்நியர்களை புலம்பெயர்ந்தவர்களை வரவேற்று உபசரிக்கிற பொழுது அந்த கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம் என்பதையும் வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய மத்தியிலே அதுபோன்ற ஒரு புலம்பெயர்ந்தவர்கள் அதிகமாக இல்லை. நிறைய வெளிநாடுகளிலிருந்து அல்லது வெளி மாநிலங்களிலிருந்து வருகிறவர்கள் என்றாலும் கூட சென்னையோ கோயம்புத்தூரோ அல்லது தொழிற்சாலைகள் இருக்கிற இடங்களில் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் திருச்சியை பொறுத்த வரைக்கும் கூட இன்றும் கூட அந்த ஒரு வெளி மாநிலங்களிலிருந்து வந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். சாதாரணமாக பஸ்ஸில் பயணம் செய்தாலும் கூட நிறைய ஹிந்தி பேசுகிறவங்களை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி வேறு மொழி பேசுகிறவர்கள் அல்லது நமக்கு முன்பின் தெரியாதவர்கள், அவர்களை பார்க்கிற பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அந்த சிந்தனையை பார்க்கிற பொழுது தமிழகத்திலே நம்முடைய வாழ்வை நம்முடைய வளமையை பங்கு போட வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் நிறைய வளமை இருக்கிறது, எனவே அதை கொண்டு போக வந்து விட்டார்கள் என்ற நிலைமை அரசியல் வாதிகளிடமும் இருக்கிறது, பொதுமக்களிடமும் இருக்கிறது. அந்த ஒரு நிலைமை மாறி வருகின்றவர்களை வரவேற்கிற ஒரு மனநிலை. அதை தாண்டி செல்லுகிற பொழுது இன்றைக்கு நாம் எல்லாம் ஒரு குடும்பமாக பங்காக வாழ்கிறோம். ஒரு தெருவில் புதுசாக ஒருத்தர் குடி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருன்னு தெரியல, ஒருவேளை கிறிஸ்தவங்க இல்லை, அல்லது ஒருவேளை உங்களுக்கு தெரியாதவர்கள். அவர்கள் வந்தால் முதல்ல அவங்க என்ன ஜாதி, எங்கிருந்து வர்றாங்க, எவ்வளவு அவர்களுடைய பொருளாதார வசதி இருக்குது, அவர்கள் பொருளாதார வசதியிலே மேலாக இருந்தவர்கள் என்றால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை வேறு, ஏழைகளாக இருந்தால் அவர்களுக்கு தரப்படுகிற மரியாதை வேறு. அதனால எங்கேயோ புலம்பெயர்ந்தவர்கள் அகதிகள் அங்க நாட்டில் நடக்குது இங்க நாட்டில் நடக்குதுன்னு இல்லை, நம்முடைய மத்தியிலே இவ்வாறு ஒரு புதிய குடும்பம் வருகிற பொழுது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், அவர்களை எப்படி வரவேற்கிறோம், இந்த தெருவில் இந்த குடும்பங்களில் நம்முடைய நல்லது கெட்டதுகளில் அவர்களும் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா?
ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதுதான் இன்றைக்கு நமக்கு உள்ள செய்தி. நம்முடைய வாழ்வை பற்றி சிந்திக்கிற பொழுது நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் நம்முடைய அண்டை வீடுகளிலே குடியேறுகிற பொழுது அல்லது நம்முடைய தெருக்களிலே குடியேறுகிற பொழுது எப்படி வரவேற்கிறோம், எப்படி வாழ வைக்கிறோம் என்ற அந்த ஒரு சிந்தனை அடிப்படையிலே நம்முடைய மனதிலே பதிய வேண்டும். இதை தாண்டி நாம் வேலை செய்கிற இடங்களுக்கு போகிற பொழுது அது மொழி தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களை வெளி இடங்களிலிருந்து வந்தவர்களாகவும் சரி, அவர்களை பயன்படுத்தி முன்னேற ஒருபோதும் சிந்திக்க கூடாது. அது சீப் லேபர், எளிதான ஒரு உழைப்பு கிடைக்கிறது, அதனை பயன்படுத்துவோம் அல்லது அவர்களை பயன்படுத்தி நாம் மேல் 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 வருவோம் என்ற அந்த ஒரு சிந்தனையோ, அல்லது அவர்களால் எதுவும் செய்ய முடியாது, சட்டத்தில் அவர்களுக்கு இடமில்லை, அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, எந்த ஒரு டாக்குமெண்ட் இல்லை, அதனால் அவர்களை பயன்படுத்தி கொள்வோம் என்ற அந்த ஒரு மனநிலை இருக்கும் என்றால் அது சாபத்துக்குரிய மனநிலை. எனவே அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உரிமை குடிமக்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் ஒரே மனநிலையோடு பார்க்கிற ஒரு மனநிலை. மீண்டும் இந்த முன்னுரையில் சொல்லப்பட்டது போல நம்முடைய வீட்டு வாசல் கதவை தட்டுகிறவர்கள், நமக்கு முன்னால் இருக்கிறவர்கள் இயேசுவினுடைய பிரதிநிதிகள். இயேசுவாகவே அவர்களை பார்க்கிற ஒரு மனநிலை, அவர்களை அன்பு செய்கிற ஒரு மனநிலையை இந்த நாளிலே இறைவன் நமக்கு தந்து நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் சேர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.